வரலாறு காணாத புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது வங்கக்கடல்ல. அது ஏங்க வரலாறு காணாத புயல் சின்னம்னு சொல்றோம், அப்படி என்ன இந்த புயல்னால ஆகிட போகுது அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா அதை குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த புயல் பத்தின தகவல் உங்களுக்கு தெரிய வரும். ஏற்கனவே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்றவங்க மறக்காம உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வானிலை அறிக்கையை பார்த்து பயன்பெறட்டும். இனி வரப்போகிற நாட்கள்ல நமக்கு மழை எப்படி இருக்க போகுது, இன்றும் நாளை, நாளை மறுநாள் நமக்கு மழை எப்படி இருக்கும், அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு நமக்கு மிக மோசமான மழை பெய்ய போகுதா அப்படிங்கிற எல்லா தகவலையும் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக நம்ம மிகவும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது இந்த சென்யார் என்கிற புயல் தான். இந்த புயல் தமிழ்நாட்டுக்கு வந்தா மட்டும்தான் நவம்பர் மாதத்தில் பெய்ய வேண்டிய சராசரி மழையை தாண்டி அதிகப்படியான மழை வாய்ப்பு கிடைக்க போகுது. அதனாலதான் எல்லாருமே இந்த புயலை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வரணும், இந்த புயல் வந்தாதான் நமக்கு மழையினுடைய தேவை பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிறீங்க. இன்னும் சில பேர் எங்களுக்கு மழை மட்டும் போதும், ஆனா புயல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது, காற்று எங்களுக்கு வேண்டாம், மழை மட்டும் எங்களுக்கு போதும்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து தெரியப்படுத்துறீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம் இந்த புயலுடைய வேகத்தன்மை எப்படி இருக்க போகுது, எங்க கரையை கடக்க போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் நீங்க முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் இந்த புயல் நகரக்கூடிய திசை மற்றும் இது தற்போது நிலவரப்படி என்னவாக நமக்கு இந்த புயல், அதாவது தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதா இல்ல மற்ற மாநிலங்களுக்கு போக போகுதா அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரியும். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. வங்கக்கடலில் வரக்கூடிய நாட்கள்ல இந்த வரலாறு காணாத புயல்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, முக்கியமாக இந்த காற்றுடைய வேகம் தாங்க. ஏன்னா பொதுவா நமக்கு வந்து வங்கக்கடல்ல உருவாகிற புயல் வந்து 150, 140 கிலோமீட்டர், 130 இது போன்ற ஒரு புயல் சின்னமாக தான் நம்ம அதிகமாக பார்த்திருப்போம். ஆனா இப்போ நமக்கு உருவாகிற புயல் பொறுத்த வரைக்கும் அந்த காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் சற்று வலுவானதாக, ஒரு தீவிரமானதாக பார்க்கப்படுகிறது. மற்ற கடல் பகுதிகள், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் தென்சீன கடல் பகுதிகளில் நிறைய புயல் சின்னம் பார்த்திருப்போம். 200 கிலோமீட்டர், 250, 280 கிலோமீட்டர் போன்ற வேகத்துல நிறைய புயல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க வங்கக்கடல்ல அது போன்ற ஒரு புயல் சின்னங்கள் 200 கிலோமீட்டர் வேகத்துல நமக்கு வந்து உருவாகுமா அப்படின்னா பொறுத்து இருந்துதாங்க பார்க்கணும். ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. வழக்கமா உருவாகிற புயலை விட இந்த புயலுடைய காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க போகுது. இது எந்த மாதிரியான ஒரு புயலுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புயலுக்கு பொறுத்த வரைக்கும் சென்யார் என்கிற பெயர் வைக்கப்படும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சென்யார் என்கிற பெயர் பொறுத்த வரைக்கும் இதற்கு வைப்பாங்க. இந்த பெயர் பொறுத்தவரை அரபு நாடுகள்னால வைக்கப்பட்ட ஒரு பெயர் என்று தான் நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த புயல் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நகரும் திசையில் ஒரு சிறிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. கடந்த 2 நாட்கள் வரைக்கும் இது சென்னைக்கு அருகே கரை கடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கமாக இருந்தது. கண்டிப்பா சென்னைக்கு தாங்க வரப்போகுது, நிறைய இடங்கள்ல மழை இருக்க போகுது அப்படிங்கிறதுல நம்ம பார்த்தோம். ஆனா இப்போ இது நகரக்கூடிய திசையில ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன குழப்பம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாய்ப்பு 1, இந்த புயலானது சென்னைக்கும் மசூலிப்பட்டினத்திற்கும் இடையே கரையை கடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது முதல் வாய்ப்பு. முதல் வாய்ப்பாக தான் நம்ம இதை பார்க்கிறோம். சென்னைக்கும் மசூலிப்பட்டினம்ங்கிறது தெற்கு ஆந்திர பகுதிகள், அதாவது வட தமிழகத்துக்கும் தெற்கு ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த புயல் கரையை கடந்து தமிழ்நாட்டுக்கும் அதிக மழை கொடுக்கும், அதே மாதிரி ஆந்திராவிற்கும் அதிக மழை கொடுக்கும் என்ற ஒரு முதல் வாய்ப்பாக நம்ம எதிர்பார்க்கிறோம். இரண்டாவது வாய்ப்பு ஒன்று இருக்குங்க, அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புயலானது தமிழகத்திற்கு அருகே வராமல் அப்படியே you turn அடித்து, you turn அப்படின்னா வளைவு, அந்த you turn போன்ற அந்த ஒரு வளைவு ஒன்று வந்து அப்படியே தமிழகத்தை விட்டு விலகி போய் மியான்மரோ பங்களாதேஷோ அல்லது ஒரிசாவோ அல்லது வடக்கு ஆந்திராவோ எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கரை கடந்து இதற்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல இன்னொரு வாய்ப்பும் ஏற்படுகிறது நம்ம பார்க்கிறோம். இரண்டு விதமான வாய்ப்புகள். வாய்ப்பு ஒன்று நம்ம பார்த்தோம், சென்னைக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடையே கரை கடந்து அதிக மழை கொடுக்கும் அப்படின்னு. வாய்ப்பு 2, இந்த புயல் பொறுத்த வரைக்கும் அப்படியே யூட்டர்ன் அடித்து வட தமிழ்நாடு, குறிப்பாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா போன்ற இடங்களுக்கு கரையை கடந்து நமக்கும் இந்த புயலுக்கும் சம்பந்தமே இல்லாதது மாதிரி வாய்ப்பு இரண்டுல நம்ம பார்த்தோம். அப்போ நமக்கு இரண்டு விதமான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த குழப்பம் தீரணும் அப்படின்னா ஒரு 24 மணி நேரம் கொஞ்சம் நம்ம பொறுமையா காத்திருந்து தான் ஆகணும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துல தெளிவா தெரிஞ்சிடும் இந்த புயல் எங்க போக போகுது அப்படிங்கிற தகவல். அதனால அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்கும் கொஞ்சம் காத்திருங்க, கண்டிப்பா நம்ம துல்லியமான இடத்தை நம்ம சொல்லிடுறோம். சரி, இந்த புயல் சென்னைக்கு வந்தா என்னங்க ஆகும், அப்படி என்னங்க பெருசா பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த புயல் சென்னைக்கு அருகே கடந்தாலோ அல்லது சென்னையிலேயே கரையை கடந்தாலோ ஒரு வாரத்துக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்படும். எங்கேயுமே நம்ம வெளியவும் போக முடியாது. சென்னை முழுவதுமாக வெள்ளக்காடாக மாறி நிற்கும். மின் கம்பங்கள், குறிப்பா மின் கம்பங்கள், அதே மாதிரி நம்ம செல்போன் டவர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, எல்லா கோபுரங்கள் எல்லாம் காற்றுல பறந்து போய் காணப்படும். எல்லா சாலைகள்ல தான் கிடக்கும், எங்கேயுமே நமக்கு வந்து இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு மோசமான ஒரு காற்றுடைய வேகத்தை வந்து கொடுத்துட்டு போகும். ஒருவேளை சென்னையில கடந்தா சொல்றோம், சென்னையில கரையை கடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படும். ஒரு வாரத்திற்கு இயல்பு வாழ்க்கை வந்து முடங்கும் அளவிற்கு மழை பொழிவும், அதுக்கேற்ற காற்றும் ரொம்ப மோசமான அளவுக்கு காற்றும் வந்து வீச வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை சரி, நம்ம ரெண்டு வாய்ப்பு பார்த்தோம்ல, வாய்ப்பு ஒன்று தான் இது. வாய்ப்பு இரண்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஒருவேளை தமிழகத்தை விட்டு முழுமையாக விலகி சென்று விட்டால் என்ன ஆகும்? தமிழ்நாட்டுக்கே வரலங்க, இது அப்படியே வந்து யூட்டர்ன் அடிச்சு வேற எங்கேயாவது போச்சுன்னா, எங்க இது நவம்பர் மாசமா இல்ல மே மாசமாங்க, வெயில் என்னங்க இப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும். அதனால வாய்ப்பு ஒன்று வாய்ப்பு இரண்டு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். முதலாவது வாய்ப்பு சென்னையோ அல்லது சென்னைக்கு அருகே கரை கடந்தாலோ, சென்னை பக்கத்துல இல்ல சென்னை கிட்ட எங்க கரை கடந்தாலுமே இது நமக்கு அதிக மழை வந்து கொடுத்துட்டு போகும். ஒருவேளை தமிழ்நாட்டை விட்டு விலகி போச்சுன்னா அதிக வெயில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புயல் வந்தா மட்டும்தான் நவம்பர்ல நமக்கு பெய்ய வேண்டிய மழை பொழிவு நமக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் நமக்கு கடைசி ஒரு ஆயுதமாக பார்க்கப்படுது. ஒருவேளை இந்த புயல் வராம போச்சுன்னா வரலாறு காணாத மழை பற்றாக்குறை நவம்பர் மாதத்துல நமக்கு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால இந்த புயல் தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் உள் மாவட்டத்துக்கு மழையே வரும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. ப்ரோ எப்போ ப்ரோ மழை வரும், டேட் சொல்லுங்க ப்ரோ, கமெண்ட்ல போடுறீங்க தானே இந்த மாவட்டங்கள் எல்லாரும். உள் மாவட்டத்துல மழை வரவில்லை, ஏமாற்றி விட்டது, பனிப்பொழிவு மட்டுமே வருகிறது அப்படிலாம் கமெண்ட்ல போடுறீங்க தானே. இந்த கமெண்ட் எல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த புயல் முதல்ல வந்தாதான் முடியும். வந்தாதான் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் மாறி சம மழை ப்ரோ, எங்க ஊர்ல சரியான மழை பொழிவு, எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளக்காடாக இருக்குது, ஏரிகள் குளங்கள் நிரம்பி விட்டது, இந்த மாதிரியான கமெண்ட் வரணும் அப்படின்னா இந்த புயல் முதல்ல நமக்கு வந்தாதாங்க முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால இந்த புயல் வந்துச்சு அப்படின்னா உள் மாவட்டங்கள் அதிகமாக பயன்பெறும். குறிப்பாக வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லாம் அதிக மழை கிடைக்கும். அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூரிலும் அதிக மழைக்கான வாய்ப்புகள் இந்த நவம்பர்ல வந்து எதிர்பார்க்க முடியும். வட தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்து அதிக மழை இருக்கும். அப்போ தென் மாவட்டங்கள் என்னங்க ஆகும் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் பெருசாக பாதிப்பு இருக்காது, மழை மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த புயல் உருவாகிறதுக்கு முன்னாடியே தென் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல அதிக மழை வந்து பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள், அடுத்த ஒரு 3 நாள் வரைக்கும் தென் மாவட்டத்துல செம்ம மழை காத்திருக்கு. சாதாரணமா நினைச்சிடாதீங்க, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தென் மாவட்டங்கள் தாங்க, பெருசா ஒன்றும் மழை இருக்காதுன்னு நினைச்சிடாதீங்க. இங்கே தான் நமக்கு மழை ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. புயல் வர்றதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள்ல தான் அதிகமாக மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் வரப்போகிற சென்யார் புயல் எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத கண்டிப்பா உங்களுக்கு நம்ம உறுதிப்படுத்துறோங்க. தமிழகத்தில் அடுத்த 3 தினங்களுக்கு, அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை இருக்கும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழையில நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது சீரான மழை பொழிவு, கனமழை அவ்வப்போது விட்டு விட்டு வரும். சில நேரங்கள்ல அதிகாலை நேரங்கள், சில இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், தென் மாவட்ட பகுதிகள் விட்டு விட்டு நமக்கு மழை வரும். அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இந்த புயல் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. எங்க கரையை கிடக்குதோ அந்த இடம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகளை வந்து சந்திக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த புயல் எங்கே நகரப்போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் நிச்சயமா நம்ம உங்களுக்கு சொல்றோம். நீங்க முதலாவது ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இமேஜ்லாம் நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல செம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த டிஸ்கவுண்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். நீங்க மறக்காம அந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.